திருப்பூர் மாநகராட்சிங்க தொடர்ந்து நான் தான் மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொல்றேன், 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு நீங்க வேணா குறிச்சிக்கலாங்க. 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு வந்து தீர்வு கண்டிருக்கிறோம். பணிவோட சொல்றேன், மீண்டும் 746 கிலோமீட்டர் தார் சாலைகளை வந்து புனரமைச்சு கொடுத்திருக்கிறோம். 13,000 தெருவிளக்களை வந்து பண்ணி கொடுத்திருக்கிறோம். 189 வகுப்பறைகள் பள்ளிகளில் வந்து வகுப்பறைகளை பண்ணி கொடுத்திருக்கிறோம். 5 பாலங்கள் எந்த ஆட்சியில எந்த பீரியட்ல இத்தனை திட்டங்கள் தமிழகத்திற்கு திருப்பூருக்கு நம்ம மாநகராட்சிக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் வடக்கு தொகுதி நான் சொல்றேன், உங்களுக்கு தெளிவா கேட்டுக்கேன். தோட்டத்துப்பாளையம் எத்தனை ஆண்டு காலமா தீர்க்கப்படாத பிரச்சனை, கருப்பராயன் நகர் பிரச்சனை, பிஎன் ரோடு பிரச்சனை, இந்த சாக்கடை பிரச்சனை சொல்றாங்களா, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், ஏறத்தாழ ஒரு 10 இடங்கள்ல வந்து இதெல்லாம் வந்து ஒரு 40-50 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனை. நாங்க வந்து இன்னும் சொல்லணும்னா அங்க வந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நம்ம வந்து அதை வந்து அந்த இடத்துல வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தோம். முன்னுரிமை கொடுத்து பல திட்டங்கள் இன்னும் தொடர்ந்து அரசு வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருப்பூர் என்று போனோம்னாலே வந்து இன்முகத்தோடு அண்ணன் தலைவர் அவர்களும் சரி, அண்ணன் உதயநிதி அவர்களும் சரி, அண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களும் திருப்பூருக்கு நாங்கள் போறப்போ வந்து நம்ம 255 கிலோமீட்டர் வந்து சாலைகளை வந்து புனரமைக்க போறோம். விரைவில் வந்து அதற்கான ஆணை வந்து வரப்போகுது. இன்னும் திருப்பூருக்கு பல திட்டங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க இருக்கிறாங்க. தொழில்துறையினர் இன்னும் மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தியை, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை விரைவில் வந்து அரசு வந்து வெளியிட போகுதுங்க. அது நம்முடைய திருப்பூர் பின்னலாடை தொழிலுக்கு, நம்முடைய தொழில்துறைக்கான சாதகமான ஒரு அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வெளியிட போறாரு. தொடர்ந்து பல முன்னெடுப்புகள் வந்து கொங்கு மண்டலத்துக்காக தலைவர் அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. கொங்கு மண்டலம் வந்து இன்றைக்கு திமுகவுடைய கோட்டையாக இருக்கிறது. நாங்களும் பணிவோட தலைவர் அவர்களிடத்துல வந்து வாழ்த்துக்களை பெற்ற போது சொல்லி வந்த செய்தி வந்து 234 தொகுதிகளில் முதல் வெற்றி செய்தி வந்து திருப்பூர் வடக்கும் அவிநாசியுமாக இருக்கும். அதனால தலைவரை நீங்க 234 தொகுதி, இந்த 2 தொகுதிகளில் வெற்றி என்பது பணிவா சொல்றேனுங்க, 100% வெற்றி பெறுவோம். வடக்கும் அவிநாசியும் 234 தொகுதி இலக்கு. அதில் வந்து கொடுத்திருக்கக்கூடிய 2 தொகுதிகளில் வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் கழகம் வெற்றி பெறும். நம்ம எல்லாம் வந்து ஒரு தாய் பிள்ளையா, ஒரு ஒற்றுமையோடு, அரசியல் நாகரிகத்தோடு மக்கள் வந்து அண்ணன் தம்பியா, அத்தை மாமா அப்படி வந்து அன்போடு இருக்கக்கூடிய ஒரு கொங்கு மண்டலத்துல அண்ணாமலையுடைய நடவடிக்கை என்பது முற்றிலும் வந்து ஒரு விரோதமா இருக்குது. இங்க வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறை அரசியலை வந்து கொங்கு மண்டலம் பார்த்ததில்லை. அரசியல் வந்து எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் எத்தனையோ இருந்தாலும் வந்து ஒரு நாகரிகம், ஒரு அன்பு என்பது, ஒரு தனி மனித விமர்சனம், ஒரு தனி மனித ஒழுக்கம் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்முடைய மண்ணுக்கே சார்ந்தது, நம்முடைய கொங்கு மண்டலத்திற்கே பெருமை வாய்ந்தது. வந்து கொங்கு மக்கள் வந்து கொஞ்சம் நன்கு சிந்தித்து பார்க்கணுங்க. பாஜக இது மாதிரி தான் அரசியல் பண்ணணும் கொங்கு மண்டலத்துல. நம்ம எல்லாரும் இது வரைக்கும் நான் பத்திரிகையாளர் நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், கொங்கு மண்டலுடைய அரசியல் எப்படி இருக்குங்க? கொள்கை ரீதியா விமர்சனங்கள், கொள்கை ரீதியா கருத்து வேறுபாடு, இது எல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு இது. நம்மள தாய் உள்ளையா தான் இருக்கிறோம். இங்க வந்து ஏனுங்க வாங்க போங்கிறதெல்லாம் நம்முடைய ஸ்டைலுங்க. ஒரு முதலமைச்சரை உரிமையில பேசுறது, துணை முதலமைச்சரை வந்து உரிமையில பேசுறது, அந்த பொறுப்புக்கான அந்த மரியாதை நம்ம யாராச்சும் நம்ம வந்து நம்ம ஏனுங்க வாங்குங்கிறத நம்முடைய பாஷை, நம்முடைய பழக்க வழக்கம், கரெக்டுங்களா? இப்படி அந்த கண்ணியத்தை எல்லாம் மீறி நம்முடைய கலாச்சாரத்தையே வந்து சீர்குலைக்கிற வகையில வந்து துணை முதலமைச்சர் பேசின அண்ணாமலைக்கெல்லாம் குங்குமம் ஏத்துக்குதா? நம்முடைய கலாச்சாரம் அதை வந்து அனுமதிக்குதா? நம்முடைய பழக்க வழக்கங்கள் வந்து அதை ஆதரிக்குதான்னு கேட்கிறேன். அதிமுக 2026 வரைக்கும் இருக்குங்களா? தேர்தலுக்கு அப்புறம் பாத்துக்கலாங்க. பட் இன்னைக்கு மிகப்பெரிய பிளவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க. திருப்பூர்லயே வந்து இன்றைக்கு அனைத்தையும் சாதகமாக்குவோம். சொல்றது புரியுது இல்லைங்களா? ஆனா இங்க இருக்கக்கூடிய தேர்தல் களத்தை வந்து சாதகமாக்க மாற்றி தேர்தலை வந்து வெற்றி பெறுவோம்.